திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை திருப்பாச்சிலாச்சிராமம். நரம்பு தளர்ச்சி, வாதம், வலிப்பு முதலிய நோய்கள் நீங்க ஓத வேண்டிய அற்புதமான பதிகம். ஒரு முறை காழி பிள்ளையார் பல தலங்களையும் தரிசனம் செய்து கொண்டு மழநாட்டை சார்ந்த திருப்பாச்சிலாச்சிராமம் என்னும் இத்தலத்திற்கு எழுந்தருளினார். கொல்லிமழவன் என்னும் அந்நாட்டு மன்னனுடைய மகளுக்கு முயலகன் எனும் தீராத நோய் இருந்து வந்தது. சம்பந்த பெருமான் வருவதை அறிந்த அரசன் அன்புடன் அவரை வரவேற்று தன் மகளின் நோயை நீக்கி அருள வேண்டினான். அருளுள்ளம் கொண்ட சம்பந்த பெருமான் துணிவளர் திங்கள் என்னும் இப்பதிகத்தை பாடி இறைவனை வணங்க மன்னனின் மகளுக்கு நோய் முற்றிலும் சுகமானது. இன்றும் பலர் முழு நம்பிக்கையுடன் இப்பதிகத்தை ஓதி மேலே கண்ட நோயிலிருந்து விடுபடுவது உண்மையே ஆகும். நரம்பு தளர்ச்சி, வாதம், வலிப்பு முதலிய நோய்கள் குணமாக இப்பதிகத்தை நாற்பத்தெட்டு நாட்கள் ஓதினால் போதும், அனைத்து நோய்களும் விலகும்.